Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தமிழ் மாதத்துல ஆனி மாத பலன் பார்க்க போறோம். ஏன் நம்ம தமிழ் மாதம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஆங்கில மாதம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில மாதத்துக்கும் நம்ம வரிசையா பலன் பார்த்துட்டு வர்றோம், தமிழ் மாதத்துக்குமே வரிசையா பலன் பார்த்துட்டு வர்றோம். இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே பொதுவான பலன் தான் சொல்றோம். எந்த ராசிக்குமே ஒரு குறிப்பிட்டு இல்லாம 12 ராசிகளுக்குமே ஒரு பொதுவான பலன். அப்ப கரெக்டான துல்லியமான பலன் நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகம் முழுமையா தேவை. இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களும் இந்த நடக்கக்கூடிய கோச்சார காலங்களும் இதுதான் உங்களுடைய சரியான ஒரு ஜாதகத்தை எடுத்துச்சு நல்ல வழியை காமிக்கிறதுக்கான ஒரு வழி. இதை பொறுத்தவரை பொது பலன் மட்டுமே. இந்த ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துல என்னென்ன ஒரு பலன், அதாவது வந்து சுப முகூர்த்த தினங்கள் ஒரு சில விஷயங்கள் வருது இல்ல. இந்த சுப முகூர்த்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதி, 23, 26, 28ஆம் தேதி இந்த 4 முகூர்த்தங்கள் ஓரளவுக்கு வளர்பிறை முகூர்த்தமாகவே வரும். 16/6/24 ஞாயிற்றுக்கிழமை, 7/7/24 ஞாயிற்றுக்கிழமை, 10/7/24 புதன்கிழமை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 12/7/4, 12/7/24 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை. இந்த 4 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பான முகூர்த்தங்கள். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுப முகூர்த்தம்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுல ராகு காலம், யமகண்டம், மற்ற கெட்ட நேரங்கள் என்னவா இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி கிளியரான ஒரு நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சுப முகூர்த்த தினங்கள். எந்த ஒரு நல்ல காரியத்துக்குமே அது ரொம்ப உகந்த ஒரு நேரம் அது. இந்த குரோதி வருடம் ஆனி மாதம், அதாவது 1ஆம் தேதி 15/6/2024 சனிக்கிழமை ஆனி மாதம் பிறக்குது. இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச லக்கணத்துல ராசி வந்து கும்ப ராசி, கன்னி ராசியில பிறக்குது. லக்கணத்திலேயே சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி எல்லாமே இருக்கு. இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், கேது ரெண்டுமே இருக்கு. சனி பகவான் வந்து கும்ப வீட்டில் இருக்காரு. ராகு மீன வீட்டில் இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீடான மேச வீட்டில் இருக்காரு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டில் இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு மாதத்துக்குமே தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்துக்குமே 15 நாள் டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்களுடைய அமைப்புல மாதத்துல வரக்கூடிய பலன் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த 12 ராசிக்குமே விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இந்த ஆனி மாத பலன், குரோதி வருடம் ஆனி மாதம் இந்த பலனாகப்பட்டது எப்படி இருக்கும்? ஒரு மாசம் மாத பலன். இந்த மாத கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் செயல்படுறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த 12 ராசிகளுக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் தான். ஒருத்தருக்கு 50% பொருந்தும், ஒருத்தருக்கு 70% பொருந்தும், ஒருத்தருக்கு 20% கூட பொருந்தும். அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்தத்தை 100% அவங்களுக்கு பொருந்தும். ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இன்னொருத்தருக்கு இருக்காது. ஒரே வீட்டுல பிறந்திருந்தாலும் ஒருத்தருக்கு இருக்க அமைப்பு இன்னொருத்தருக்கு கிடையாது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய நிலை என்னவோ, அவரவருடைய ஜனன ஜாதகத்தினுடைய அமைப்பு என்னவோ அதுதான் வேலை செய்யும் 100%. இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சார காலங்கள், பிறந்த பிறப்பு அப்படிங்கையில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே இருக்கோ அதுதான் முழு பலனை. அந்த ஜாதகத்துல ஒரு கிரகம் வந்து ஒரு 1 2 3 4 5 அந்த பாவக ரீதியா வரும் பொழுது அங்க இருந்து எந்த கிரகங்கள் என்ன கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குதோ அந்த கதிர்வீச்சுக்களுடைய பிரதிபலிப்பு தான் நம்மளுடைய உடம்புல அப்படியே வேலை செய்யும். ஐம்பெரும் பூதங்களினால் ஆனதுதான் இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்கள் என்ன வேலை செய்து மாற்றங்கள் நடக்குது, அந்த மாற்றங்கள் கிரகங்களுக்கு உண்டு. கிரகங்கள் என்ன பிரதிபலிக்குதோ அது நம்ம உடம்புலையும் உண்டு. நமக்கு அதுதான் வேலை செய்யும். ஒரு சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல இருந்து வேலை செய்யுது அப்படின்னா, சுக்கிரன் 20 வருஷம் வேலை செய்யுது அப்படின்னா 20 வருஷத்துல ஒரு கோடீஸ்வரன் ஆகிறவனும் உண்டு. சரியில்லாத இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு, சரியே இல்லை அப்படின்னா அப்ப அவர் வந்து 20 வருஷம் அவருக்கு நல்லது நடக்காம இருக்கிறவர்களும் உண்டு. எனக்கு சுக்கிர தசை தான் நடக்குது, எப்படி நல்லதே நடக்காம போயிருச்சு, என் ஜாதகத்துல நீங்க நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்டக்கூடாது. அதுக்காக முதல்ல சொல்லிடுறது.
இந்த விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் ஒரு பலன் சொல்ல முடியும். நல்லது கெட்டது எதுக்கு எடுத்துக்கிட்டாலுமே அவங்க அதை பார்த்து அது மூலியமா ஒரு பிஸ்னஸ் பண்றதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், திருமணம் பண்றதா இருக்கட்டும், குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு அமைவுங்கிறது என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணும்போது எந்த விதமான மாற்றமுமே வராது. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசியினுடைய ராசிநாதன் சுக்கிரன். அவர் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல போய் அஸ்தமனம் ஆயிருக்காரு. அவர் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் தான் அஸ்தமனம் ஆகுது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி எல்லாமே இரண்டாம் இடம் தான். இரண்டாம் இடம் ஒரு ஜாதகருக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா குடும்பத்துல கூட கணவன் மனைவி கூட சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க, எப்படித்தான் சண்டை வந்துச்சு அப்படிங்கிறதே தெரியாது. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நீடிக்குது அப்படின்னா அது கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் வேலை செய்யுது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசி ஸ்திர ராசி, சந்திர பகவான் அங்கே உச்சமடையக்கூடிய ஒரு இடம். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். கண்டிப்பாக இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா சுயமா வீடு இருக்கும், சொந்த வீடு கட்டிடுவாங்க, வண்டி வாகனங்கள் இல்லாம இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை. ஆண் அப்படின்னா சுக்கிலம், பெண் அப்படின்னா ஸ்ரோனிதம், இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு இருக்கு, குழந்தை இருக்கு, குழந்தை இல்லை அப்படின்னாலும் பார்க்கணும் அப்படின்னா சுக்கிரனைத்தான் கவனிக்கணும். அப்ப அந்த சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம், ஆசையை தூண்டக்கூடிய கிரகம், ஒரு ஆசையை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த 12 கிரகங்களுக்கு 12 ராசிக்கும் 9 கிரகங்களுமே 9 வகையான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இது உண்டு. இந்த ஒவ்வொரு வகையான வேலை அது செய்யும். எல்லாமே நம்ம உடம்புல நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய வேலைகள் எல்லாமே. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்துல வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் 1/5/2024 பெயர்ச்சி ஆகினாரு. ஜென்ம குருவா இருக்காரு. இந்த ஜென்ம குருவாகப்பட்டவர் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், அதாவது 1, 5, 7, 9 அப்படிங்கிறதுமே சுபஸ்தானம் தான்.
அப்ப உங்களுக்கு வந்து இந்த குருவினுடைய பார்வை என்பது மிக மிக ஒரு அவசியமான ஒண்ணு, ரொம்ப நல்ல ஒரு விஷயம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அசுபமான இடத்த கூட ஒரு தோஷம் இருக்கு. இப்ப கேது பகவான் 5ல இருக்காரு. கேது 5ல இருக்கிறது ஒரு வகையில சுபஸ்தானத்துல இருக்கிறது நல்லதைத்தான் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதியா இருந்தாலும் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட சுருக்குவார். 5ல இருந்தா என்ன பண்ணுவாரு? குலதெய்வ வழிபாட்டு ஏதேனும் குறைபாடுகள் இருக்கும். ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அது ஏதாவது களையிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குவாரு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். அப்ப இந்த 5ஆம் இடத்தை, அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷமான இடம் கூட சுகமாக மாற வாய்ப்பு உண்டு. இதுதான் குருவினுடைய பார்வை. அவர் முற்றிலும் சுபக்கிரகம், தேவகுரு. தேவர்களுக்கெல்லாம் குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபரான ஒரு கிரகம் அப்படின்னா அவருடைய பார்வை என்பது மிக மிக சுபரான ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம். பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல, அப்ப அதுக்குள்ள பலன் கிடைச்சித்தானே தீரும், எந்த வகையிலும் மாற்றம் இருக்காதுல்ல. சரி, அடுத்து வந்து உங்களுடைய வந்து 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு, ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. 10ல சனி இருந்தா தொழில் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். 10ல வந்து சனி பகவான் வக்ரமாக போறாரு. சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு சில 5 மாசம், கிட்டத்தட்ட ஒரு 5 மாசத்துக்கு பக்கம் அவர் வக்ரமாகிறாரு. அது வந்து ஒரு சில கிரகங்களுக்கு, ஒரு சில ராசிகளுக்கு பலன் நல்ல பலனாகவும் அளிக்கும், ஒரு சிலருக்கு அது பத்தாத ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ல வந்து ராகு இருக்காரு. 11ல ராகு இருக்கிறது மிக மிக சூப்பரான விஷயம். இந்த 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். 11ல ராகு அப்படிங்கிறது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், நீங்க வருமானம் பண்ணக்கூடியதா இருக்கட்டும், ஒரே வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதுல உண்டு. அப்ப இதை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு வந்து ரொம்ப சுபரான ஒரு இடத்துல இருக்கிறனால நல்லதைத்தான் அவர் செய்வாரு. அடுத்து வந்து செவ்வாய் 12ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் இருக்கு. 12ல செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த கோச்சாரத்துல அது தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. செவ்வாய் வந்து 12ல ஆட்சி பலம் பெற்று நடத்துறாரு. செவ்வாய் தோஷம்னு நம்ம வந்து ஒரு சிலர் சொல்றாங்க. செவ்வாய் தோஷத்தினால ஒரு திருமணமே வந்து நின்று போயிருது, திருமணமே புறக்கணிச்சிடுறாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு சரியா வராது அப்படின்லாம் நிறைய பேர் ஒரு தவறான ஒரு நினப்புல இருக்காங்க. செவ்வாய் அப்படின்னா உடல் வலிமையான ஒரு கிரகம். இந்த உடல் வலிமை ஆணாக இருந்தா ஆணுக்கு உண்டு, பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கும் உண்டு.
பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம், அதாவது 2, 4, 7, 8, 12 இருந்தால் அது செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். ஆனா எந்த இடத்துல இருக்குது தோஷம், நீங்குதா நீங்களையா, முழு தோஷமா, இதெல்லாம் பார்க்காம ஒரு விஷயம் சொல்லக்கூடாது. அப்படி அது விதி ஜாதகத்துல தான் நம்ம பார்க்கவும் முடியும். அதுலயும் பாவக ரீதியா ஒரு இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ரெண்டாம் பாதத்துல வந்து ஆரம்பிக்குது லக்கணம் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரைக்குமே ஒன்னாம் பாதம் தான், ஒரு பாதம் தான். அப்ப ரிஷபராசிலையும் ஒரு பாதம் வந்துடும், வந்தாத்தான் ஒரு பாத கணக்கு. அதுதான் பாவக ரீதி. இந்த பாவக ரீதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது இருக்கு அப்படின்னா மொத்தத்துல கட்டத்துல இருந்துச்சு அப்படின்னாலே அது தோஷம்தான். அது தோஷமா தோஷம் இல்லையாங்கிறத பார்க்காம சொல்லக்கூடாது ஒண்ணு. அது இல்லாம இந்த உடல் வலிமை அப்படிங்கிறதுனால ஆணாக இருந்தால் ஆணினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும், பெண்ணாக இருந்தால் பெண் தன்மை அதிகமா இருக்கும். பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து ஆண் வந்து செவ்வாய் நீசமோ இல்ல வக்ரமோ அஸ்தமனமோ உள்ள ஒரு மாப்பிள்ளைய திருமணம் பண்ணினால் அவங்களுக்குள்ள ஒத்து போறது கஷ்டம். இல்லறம் என்பது கொஞ்சம் பாதிக்கப்படும். இதே பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து ஆணுக்கு செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ இல்ல தோஷமான இடத்துலயோ இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு இல்லறம்ங்கிறது பாதிப்பு ஏற்படாது. திருமணம் வந்து தாராளமா செஞ்சு வைக்கலாம். இதுதான் செவ்வாய் தோஷத்தினுடைய தன்மை. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க லக்கணத்திலேயே வந்து உங்களுடைய ராசிலேயே ரிஷப ராசிலேயே குரு பகவான் இருக்குது. எந்தெந்த இடத்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இதுவரை குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டு. குலதெய்வ வழிபாடு இல்லாதவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதிலும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், பொதுச்சன தொடர்புகள், கூட்டாளிகள், இதெல்லாம் பிரிவினைகள் இருந்ததெல்லாம் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த பாக்கியஸ்தானத்துல வந்து அப்பாவினுடைய உடல்நிலைகள், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவினுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவுடைய பண வரவு செலவு வெளியில குடுக்கல் வாங்கல் பண்ணியிருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அது வந்து உங்களுடைய இந்த ரிஷபராசியில 3 பாதங்கள் வருது. கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு சூரிய பகவான். உங்கள்ல இருந்து 4ஆம் வீட்டு அதிபதி 2ல இருக்காது. அதுவே ஒரு பெரிய விஷயம்தான், நல்லதே நடக்கும், ஒன்றும் குறைபாடுகள் இருக்காது. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு தானே ஒரு பெருமையை தேடிக்கக்கூடியவர்கள்.
எங்க இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சுய மரியாதையை ஏற்படுத்தி அதுக்குள்ள அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே வாழக்கூடிய ஒரு நபர்கள். 10 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா இங்கே ஹெட்டாக வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வரும் பொழுது அவருடைய நிலை உச்சம் அடையக்கூடிய ஒரு நிலையை பெறுவார். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100 மடங்கு வேலை செய்யும். ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா 200 மடங்கு பலன் தரும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி பலம் 100% வேலை செய்யும். அதே இது வந்து உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னா 200 மடங்கு பலனை செய்யும். இன்னைக்கு வந்து இந்த ஆனி மாசத்துல இந்த மாத கோள்கள் எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு நல்லதாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு பத்தாத சூழ்நிலையும் இருக்கும். மாத கோள்கள்ங்கிறது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இவங்கெல்லாம் என்ன பலனை கொடுப்பாங்களோ இந்த மாத கோள்கள் வந்து ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் மாத பலன். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல பலனாகப்பட்டது உண்டு. அடுத்து மிருகசிரீசம், செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகன் அப்படிங்கிற முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு. அப்போ இந்த செவ்வாயாகப்பட்டவர் வந்து முருகனுடைய, அதாவது மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இவங்க எல்லாமே வந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைச்சிடும். இது வந்து முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். இந்த கலியுக வரதனே அவர்தான். அவரை வணங்காத ஒரு கை இருக்கவே இருக்காது கண்டிப்பா. அப்படி இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இங்க குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில இருக்காரு. குருவின் மிக மிக ஒரு குருஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா அது குருவின் அனுக்கிரகம் படக்கூடிய ஒரு இடம் திருச்செந்தூர். செவ்வாய் அப்படின்னா முருகன். முருகன் அங்கே வழிபட்டு, அதாவது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருமண தடையா இருக்கட்டும், ராகு கேது தோஷமா இருக்கட்டும், செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், எல்லாமே நீங்கி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.